மாநில அளவிலான கராத்தே போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு. சென்னையில் நடைபெற்ற மாநில அளவிலான கராத்தே போட்டியில் my karate international பயிற்சி மையத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் மூன்று வெண்கல பதக்கங்கள் பெற்று தேசிய அளவிலான போட்டிகளுக்கு தேர்வாகி உள்ளனர். தமிழ்நாடு கராத்தே சங்கம் சார்பாக நான்கு வயது முதல் பதிமூன்று வயதுக்கு உட்பட்டோருக்கான சப் ஜூனியர் கராத்தே போட்டி சென்னையில் நடைபெற்றது. பல்வேறு வயது மற்றும் எடை பிரிவுகளில் கட்டா மற்றும் குமித்தே ஆகிய போட்டிகளில் நடைபெற்ற போட்டிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் போட்டியிட்டனர். இதில் கோவையில் இருந்து my karate international பள்ளியில் பயிற்சி பெறும் மாணவ மாணவிகள் மூன்றாவது இடம் பிடித்து மூன்று வெண்கல பதக்கங்கள் பெற்று தேசிய அளவில் நடைபெறும் போட்டிக்கு தேர்வாகி உள்ளனர். குமித்தே தனி பிரிவில் வெற்றி பெற்று கோவை திரும்பிய சர்வேஷ், அஸ்வபிரதா மற்றும் சாய் தாக்ஷன் ஆகியோருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு my karate international மையம் சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் மையத்தின் நிறுவனர் தியாக் நாகராஜ் மற்றும் பயிற்சியாளர்கள் சிவமுருகன், அரவிந்த், விதுசங்கர், சரவணன், விமல் பிரசாத், பவிலாஸ், பிரசாந்த், தேவதர்ஷினி மற்றும் மாணவர்கள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
என் பேர் அஸ்வபிரதா. நான் my karate இன்டர்நேஷ்னலில் செவன் இயர்ஸாக கராத்தே படிச்சுட்ருக்கேன். July seventh fortieth Tamil Nadu sports karate championship twenty twenty four சென்னையில் நடந்துச்சு. நான் குமுத்தே ஈவெண்ட்டில் வந்துட்டு தேர்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கேன். என் கூட வந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் குமுத்தே ஈவெண்ட், கராத்தே, கட்டா ரெண்டு ஈவெண்ட்டில் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்னை ட்ரைனிங் பண்ண மாஸ்டர்ஸ், கோச்சஸ் எல்லாத்துக்கும் thanks. கூட வந்த பேரண்ட்ஸ்க்கும் எல்லாத்துக்கும் thanks.
என் பெயர் சர்வேஷ். நான் my karate international Sen two thou three இயர்ஸாக போயிட்டுருக்கேன். Two thousand twenty four fortieth national level குமித்தேல third prize அடிச்சிருக்கேன். என் கூட வந்த ஸ்டூடெண்ட்ஸும் தேர்ட் ப்ரைஸ் குமித்தேல அடிச்சிருக்காங்க. என்னோடய மாஸ்டர்ஸ்க்கும் என் பேரண்ட்ஸ்க்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
என் பேர் சாய்தக்ஷன். நான் வந்து my karate international இதில் டூ இயர்ஸாக படிக்கிறேன். நான் வந்து seven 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 two thousand twenty four zoo ஜூலையில் ஃபார்ட்டித் சாம்பியன்ஷிப் கராத்தே வந்து குமித்தே ஸ்டேட் லெவல் கு ஸ்டேட் லெவலில் குமித்தேல வந்து தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். என்னை ட்ரெயின் பண்ண கோச்சஸ்க்கும் சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸ்க்கும் thanks.
வணக்கம், நாங்கள் my karate இன்டர்நேஷ்னல்லேருந்து பேசுகிறோம். ஒரே நிமிஷம். வணக்கம், என் பேர் பிரசாந்த். நான் வந்து my karate இன்டர்நேஷ்னலில் கிளாஸ் இன்ஸ்ட்ரக்டராக இருக்கேன். எங்கள் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா my karate இன்டர்நேஷ்னல்லேருந்து ஃபார்ட்டியத் ஸ்டேட் கராத்தே சாம்பியன்ஷிப்காக போயிருந்தாங்க. அங்கே ஜப் சப் ஜூனியர் லெவல் நடந்த போட்டிகளில் பங்கேற்றாங்க. அதில் மூணு குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அடிச்சிருக்காங்க.
அதில் சர்வேஸ், சாய்தக்ஷன், தர்ஷ அஸ்வபிரதா இவங்க மூணு பேரும் குமுட்டே பிரிவில் வின் பண்ணியிருக்காங்க. இதில் கராத்தே கு கராத்தேயில் kumite kata and individual team kata இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் நடந்துச்சு. நம்ம பசங்க வந்து குமுட்டேயில் வின் பண்ணியிருக்காங்க.